ராஜி மீனாவை வீட்டில் சிக்க வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த தங்கமயில் வந்து இன்னைக்கு அதே ராஜி மீனா முன்னாடி அசிங்கப்பட போறதை பார்க்கறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இவங்க நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ராஜி மீனாவை மட்டும் தொடர்ச்சியா சிக்க வச்சுக்கிட்டே இருந்த தங்கமயில் வந்து இது வரைக்கும் சின்ன சின்ன தப்பா பண்ணி இன்னைக்கு பெரிய தப்பாவே பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த ஹனிமூன் பிளானையுமே 5000 ரூபாயில முடிச்சலாம்னு சொல்லிட்டு தான் சரவணனும் பாண்டியனும் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா ரூமுக்கான அட்வான்ஸ் மட்டுமே 5000 தெரிஞ்சதும் தங்கமயில் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. கூடவே தங்கமயிலுக்கு சப்போர்ட்டா அவங்க அம்மாவும் வந்து அக்கம் பக்கத்துல எல்லாம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி ஹனிமூன் போயிட்டு வராங்க. இந்த ரூமுக்கு ஒரு 20,000 ரூபாய் புக் பண்ணதான் குடும்பத்துல பிரச்சனை வந்துட போதா, உன் வீட்டுக்காரரை கொடுக்க சொல்லு இல்லைன்னா உன் மாமனாரை கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா தங்கமயிலுமே வந்துட்டு அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொன்னதை தான் அப்படியே பண்ண போறாங்க. பாவம் இந்த உண்மை தெரிய வரப்ப சரவணன் தான் ரொம்பவே சாக்காயிருவாரு. ஏன்னா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே 5000 ரூபாய்க்குள்ள எல்லா செலவையும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ரூமுக்கு மட்டும் 20,000 தெரிஞ்சுன்னா சரவணன் அவ்வளவுதான். இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து கதிர் வந்து ராஜி கிட்ட உங்க அப்பா எப்ப வெளியே போவாரு, உங்க அப்பா வெளியே போறப்ப உங்க அண்ணனையும் உங்க சித்தப்பாவையும் கூட கூப்பிட்டு போவாரா, உங்க பாட்டி மட்டும் எப்ப வீட்டுல தனியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஏன் கதிர் இப்படி கேட்கிறாருன்னு தெரியாம ராஜியுமே குழம்பி போயிருக்காங்க. ஆனா ராஜி உங்க வீட்டுல பிரச்சனை நடந்தப்பவே கதிர் வந்து இந்த விஷயத்தை முடிவு பண்ணிட்டாரு. எப்படியாவது நம்ம அம்மாவையும் பாட்டியும் சேர்த்து வச்சாகணும், அதுக்கான கரெக்டான டைமுக்காக தான் கதிருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அது போக இப்படி பாட்டியை வந்து இந்த வீட்டோட சேர்த்து வைக்கிறது ராஜிக்கும் கோமதிக்கும் தெரியாம தான் பண்ணுங்கிறதுல ஒரே முடிவா இருப்பார் போல. பாவம் செந்தில் வேற, எப்படியாவது நான் கவர்மெண்ட் ஜாபுக்கு போய் மீனாவையும் அவங்க அப்பா அம்மாவையும் நான் சேர்த்து வச்சிருவேன், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அதை நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வைராக்கியமா ஒரு முடிவு எடுத்திருந்தாரு. வெறும் வாய் வார்த்தையா சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ண முடியாம செந்திலுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. ஆனா என்னதான் கஷ்டம் வந்தாலும் செந்திலுக்கு உறுதுணையா மீனா இருக்காங்க. அதே மாதிரி தான் ராஜியுமே வந்து கதிர் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக ராஜியுமே வந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில பார்த்தோம்னா சரவணனை கொண்டு போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணு தம்பிகளை கண்டிச்சு வைங்கன்னு சொல்றது, இல்லன்னா உங்க அம்மா என்ன திட்டிட்டாங்க அவங்கள சொல்லி வைங்கன்னு சொல்றது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை சரவணனுக்கு தொடர்ச்சியா கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரவணனுக்கு உதவி பண்ணாம இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வராம இருந்தாலே போதும். இப்படி தொடர்ச்சியா கெட்டெண்ணத்தோடயே இருக்கிற தங்கமயிலுக்கு வந்து இந்த ஹனிமூன் பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளியா இருந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.